நம்ம ஜெயம்லாண்ட் ப்ரோமோட்டர்ஸோட கிருஷ்ணா அவென்யூ தான் இன்றைக்கி விசிட் பண்ணியிருக்கோம். வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
சூப்பர். நம்ம ப்ராஜெக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
Sirumugai ரோட்டில் வெள்ளி குப்பாம்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் லொக்கேட் ஆகிருக்கு.
ஆ,
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தாலே சைட் தெரியும் பாருங்கள், ஆர்ச் தெரியுது பஸ்ஸில்.
ஓகே ஓகே. ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே நம்ம சைட் அமைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே. ஸோ பக்கத்தில் என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார். ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, சூப்பர் மார்க்கெட்டு, ஹாஸ்பிட்டல்ஸு, கோவில்கள், பெரிய பெரிய கோவில்கள்லாம் இங்கே இருக்குது.
ம் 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 ம்
பார்த்தீங்கன்னா தென் திருப்பதி, பத்ரகாளியம்மன் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், சாய்பாபா கோவில், சர்ச்சுக, மசூதி எல்லாமே சுற்றி இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த சைட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வாக்கபிள்லேயே உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. ஹாஸ்பிட்டல்ஸ் பிரச்சனை கிடையாது.
ம்
உங்களுக்கு தண்ணி, இங்கே தண்ணி பிரச்சனையே இல்லை.
ம்
பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் இருக்குது.
ம்
எல்லா சைட்டுக்கும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக போர் போட்டு நாங்கள் பைப் லைன் கொடுத்துருக்குறோம்.
ஓகே
இங்கே 100 அடி 200 அடியிலேயே உங்களுக்கு தண்ணி கிடைக்குது.
ஓகே.
அந்த வசதியெல்லாம் இருக்குது.
ம்
வேறு என்ன வசதி வேணும்? இதை விட 5.5 லட்சத்துக்கு எங்கேங்க சார் கோயம்புத்தூரில் இடம் வாங்க முடியும்?
கண்டிப்பாக்கா.
இல்லை நீங்கள் ஊட்டியில் இருக்கிறவங்களா இருந்தால் பிளைன்ஸில் வந்து தங்கணும்னு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சாலும் ஓகே தான், இங்கே தங்கணும்னு நினச்சாலும் ஓகே தான்.
ம் ம்
கோயம்புத்தூரோட கிளைமேட் உங்களுக்கே தெரியும்.
ம்
கோயம்புத்தூரோட கிளைமேட்டும் ஊட்டியோட கிளைமேட்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது இந்த இடம்.
ஓகே. ஸோ அப்பப்போ நல்ல மழை வந்துக்கிட்டே இருக்கு இங்கே.
மழை வந்துகிட்டே இருக்குது. இப்போவே பார்க்க மழையில தான் நிற்கிறோம்
ஓகே. ஆமாம். இங்கே வந்து வீடு கட்டணுன்னா என்ன பட்ஜெட் இருந்து கட்டலாம்?
சார். 2.75 சென்ட் இடத்துல டபுள் பெட்ரூம் வீடு உங்களுக்கு 27 லட்சம் தான்.
ம் ம் ம்
இல்லை எனக்கு பட்ஜெட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ பெரிய சைட்டுக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா 2 சென்ட்டாக கூட பிரித்து 1 BHK அவங்க பட்ஜெட் அது கூட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ம் ம் ஓ, பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்களே அதை பிளான் பண்ணி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 80% லோன் வாங்கி தர்றதுனால உங்கள் பட்ஜெட் என்னமோ உங்கள் கெப்பாசிட்டி என்னமோ அதை பொறுத்து நாங்கள் லோன் பண்ணி தந்துடுவோம்.
ம் ம் ஓகே.
இங்கே வந்தீங்கன்னா
ஸோ பக்கத்துலலாம் நிறைய வீடுங்க இருக்குக்கா. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தான்.
ஆமாம் முன்னாடி ஆமாம் ரெசிடென்ஷியல் ஏரியா தான்.
ம்
இங்கே ஸ்கூல் SSVM அம்பாள் ஸ்கூல் அதெல்லாம் வந்து ரொம்ப ஆமாம் ஆமாம் ரொம்ப பாப்புலராக இருக்குது.
ஓகே. பப்ளிக் ஸ்கூல். ஆ, ஸ்கூல்ஸ் எல்லாம். ம் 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 ஸோ ரயில்வே ஸ்டேஷன், மற்றபடி ஏர்போர்ட் போகிறதுலாம் நம்ம.
அப்புறம் விஸ்கோஸ் இங்கே இருக்குது, அப்புறம் KG tech இருக்குது, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதனால் இது ஃபேமஸ் தான். ரயில்வே ஸ்டேஷன் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது பாருங்கள், நியர்பை காரமடை தான்.
ம் ம்
அப்புறம் உங்களுக்கு ஏர்போர்ட் போனீங்கன்னா 1 ஹவரில் ஏர்போர்ட்டு.
ம்
ஊட்டி போனாலும் 40 நிமிஷம் தான் ஊட்டி போயிடலாம். பிளாக் தண்டர் பக்கம்தான்.
ம் ம் ஆமாம்.
இதை விட வேறு என்ன வேணும்? சென்ட்டே 5.5 லட்சம் தாங்க சார்.
ம் ம்
கோயம்புத்தூரில் எங்கே வாங்க முடியுது உங்களால்? 2 சென்ட்டில் இருந்தாலும் கூட நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவோம்
ஓகே. ஸோ இங்கே வீடெலாம் கட்டி விட்டா ரெண்ட்டுக்கு நல்லா போகுமாக்கா?
கண்டிப்பாக. அதுதான் சொல்கிறேன், ஸ்கூல் இருந்தாலோ காலேஜ் இருந்தாலோ இண்டஸ்ட்ரியல் இருந்தாலோ கண்டிப்பாக இது வந்து ரெண்டலுக்கு நிறைய பேர் வருவாங்க.
ம்
இப்போ ஓன் இது ரெண்டலில் இருக்கிறவங்களும் ஓனாக வாங்குறதுக்கு இது நல்ல இடம் தான்.
ம் ம் ஓகே.
ஓகே, ஆமாம், தரமான ப்ராப்பர்ட்டி.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. சூப்பர். ஸோ இவங்களை பற்றினா ஃபர்தரான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்ம கிருஷ்ணாவணியை பற்றினா நேரில் வந்து விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோலையும் கேப்ஷன்லையும் உங்களோட நம்பர் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். நன்றிக்கா.
நன்றிப்பா.